முந்தைய ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தைய பத்து வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு கதையை போய் நான் வந்து தானு சார்ட்ட சொன்னேன். ஆஹ் சொன்ன உடனே தானு சாருக்கு வந்து அந்த கதை பிடிக்கல. அவர் சொன்னார், தம்பி இந்த கதை என்னால் பண்ண முடியாது அப்படின்னாரு. அந்த படம் தான் நந்தலாலா. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தானு சாரை திரும்பி மீட் பண்ணி பேசும்போது நம்ம ஒரு படம் பண்ணலாம் தம்பி அப்படின்னாரு. அப்போ நான் கதையை சொல்லலை அவருக்கு ஆக்சுவலாக. இல்லை சார், நீங்கள் நான் வந்து பத்து வருஷத்துக்கு முந்தைய ஒரு கதை சொன்னேன், அந்த கதை உங்களுக்கு ஏன் பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். ஏன்னா பத்து வருஷத்தில் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து யார்கிட்ட போய் என்ன மாதிரி கதை சொல்லணுன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அது ஒரு சின்ன எவல்யூஷன். அது ஆங்கிலத்தில் பிச்சிங்னு சொல்லுவாங்க. நான் பிச் பண்ணது ரைட்டான கதை இல்லை சார் உங்கள்கிட்ட அப்படின்னு சொன்னேன். இந்த கதையை அவர் கடைசி வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவர் கேட்கவே இல்லை. விஜய் சேதுபதியும் விஜய் சேதுபதி மட்டும் தான் சொன்னேன். நான் எப்பொழுதுமே தானு சாரை வந்து நான் உயரமாகவே பார்த்து கொண்டிருக்கிறேன்.